மக்களுக்காக போராடும் கட்சி சார்பில் வந்து தொடர்ச்சியா மக்களை வந்து தொடர்ச்சியா ரெண்டு மாசமா வந்து தமிழ்நாட்டில் வந்து சந்திச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து பீகார் போனோம். அதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி வந்து ஆஹ் வட மாநிலங்களில் வந்து ஃபுல்லாக வந்து போய் வந்து மக்களை சந்திச்சு பிரச்சாரம் பண்ணோம். முக்கியமா இவிஎம்ல எலெக்ஷன் நடத்தக்கூடாது, நம்மளோட ஓட்டுரிமையை காலி பண்ணிட்டு இருக்கானுங்க, அதனால வாக்குச்சீட்டுல நியாயமா தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறதா வந்து முக்கியமான விஷயம். வட மாநிலங்கள் மக்கள் நேரடியாக பாதிக்கப்படுறதுனால அந்த கருத்து வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிருச்சு. E V M அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும். அது வந்து வயசானவங்க பாட்டில இருந்து தாத்தால இருந்து சின்ன ஸ்கூல் படிக்கிற பையன் வரைக்கும் வட மாநிலங்களை வந்து இவிஎம்னா தெரியும். தமிழ்நாட்டுல வந்து இவிஎம்ங்கிற வார்த்தை தெரியல அப்படின்னா கூட ஓட்டு மிஷினை காலி, ஓட்டு மிஷின்ல ஓட்டு போடுறது, பட்டன்ல ஓட்டு போடுறதான் பிரச்சனை, நம்ம வந்து சீல்ல வந்து குத்தி போடணும் அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அது வந்து பெரிய ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு, எப்படி வந்து ஃபுல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பீகார்ல வந்து அங்க வந்து ஓட்டை ஃபுல்லா காலி பண்றாங்க, மக்களோட வாக்குகளெல்லாம் வந்து ஃபுல்லா வந்து வாக்காளர் பட்டியல இருந்து அவங்களோட பேரெல்லாம் நீக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இங்க வந்து ஸ்ட்ராங்கா டிபேட் ஆயிருக்கு. தமிழ்நாட்டுல வந்து கீழ் கீழே வந்து கிராமங்கள் வரைக்கும் வந்து இந்த விஷயங்கள் வந்து டிபேட் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து எல்லாமே பார்க்க முடியுது. இது என்ன வந்து வெளிப்படுத்துது அப்படின்னா இந்தியா பூரா ஒரே மனநிலை தான். பிஜேபி எதிர்ப்பு, E V M எதிர்ப்பு, ஓட்டு மிஷின் வேணா, ஓட்டுரிமை எனக்கு திருப்பி கொடு. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட சுதந்திர போராட்ட காலத்துல வந்து எப்படி வெள்ளையனே வெளியேறு, பிரிட்டிஷ்காரனே வெளியே போ, எங்க நாட்டை விட்டு வெளியே போ, எங்க நாட்டை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஒரே பாயிண்ட்ல நின்னாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து மக்கள் வந்து ஒரே பாயிண்ட்ல நிக்கிறாங்க. பிஜேபி இருந்து நாட்டை வந்து மீட்கணும், E V M மிஷினை காலி பண்ணணும். இதுதான் வந்து இந்தியா ஃபுல்லா வந்து மக்கள் வந்திருக்கக்கூடிய பாயிண்ட். இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சே வந்து ஏதாச்சும் ஒரு எதிர்கட்சி, காங்கிரஸோ கம்யூனிஸ்ட் கட்சியோ இல்ல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு எதிர்கட்சியோ, ஒரு எதிர்கட்சி வந்து சின்ன கட்சியா இருந்தா கூட இந்த பாயிண்ட்டை வச்சு வந்து போராடினாங்க அப்படின்னா, இந்த பாயிண்ட்டை வச்சு மக்களை வந்து இந்த விழிப்புணர்வு கொடுத்தாங்க, மக்கள்கிட்ட வந்து ஃபுல்லா இந்த இந்த பிரச்சனையை வந்து கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய பிரச்சனையா மாறும். பிஜேபி ஈஸியா காலி பண்ணிடலாம். அதுக்கான சூழல் வந்து அவ்வளவு சாதகமா இருக்கு. எதிர்கட்சிகள் வந்து நினைச்சா பண்ண முடியும், ஆனா பண்ண மாட்டானுங்க. எல்லாமே பிஜேபி கண்ட்ரோல். பிஜேபியை விட பிஜேபிக்கு எதிராக இருக்க எதிராக இருக்கிறதா சொல்லக்கூடிய கட்சிகள் தான் பிஜேபிக்கு சாதகமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பிராமணர்களுக்கு அடிமையா, ஆர்எஸ்எஸ் அடிமையா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பிஜேபி வந்து என்ன பண்ணானுங்க, சின்ன பிரச்சனையை ஊதி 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 பெருசாக்கி அவனுங்க ஆட்சியை பிடிக்கிறானுங்க. எதுவுமே இருக்காது, அதுல வந்து பிரச்சனையா கூட இருக்காது. ஆனா பிரச்சனையே இல்லாத ஒரு விஷயத்த கூட வந்து பெரிய பூதாகரமான பிரச்சனையா பிரச்சனையா மாத்தி இவனுங்க வந்து ஃபுல்லா வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் கேப்சர் பண்றானுங்க. ஆனா வந்து ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்து இன்னைக்கு வந்து பிஜேபிக்கு எதிராக நிக்குது, மோடிக்கு எதிராக நிக்குது, E V M மிஷினுக்கு எதிராக நிக்குது. ஆனா எந்த எதிர்கட்சியுமே துப்புலாம இருக்காங்க. அதான் வந்து நாங்க வந்து களத்திலையும் பார்க்க முடியுது. இது இந்த சூழ்நிலையை வந்து பயன்படுத்தி நம்ம வந்து வேற வழி கிடையாது, மக்கள் தான் ஒண்ணு சேர்ந்தாகணும், மக்கள் வந்து ஒண்ணு சேரணும். அதுக்காக மக்களுக்காக போராடும் கட்சின்னு சொல்லி ஒரு கட்சியை உருவாக்குறோம். இதுக்குமே வந்து மக்கள் வந்து சப்போர்ட் பண்றாங்க. இந்த சப்போர்ட் வந்து இன்னும் வந்து பெருகணும். நிறைய மக்களை வந்து ஒண்ணு சேர்த்து நம்ம வந்து நம் மக்களுக்கான ஒரு அரசாங்கத்தை நம்ம தான் உருவாக்கி ஆகணும். பிஜேபி கிட்ட இருந்து நம்ம தான் வந்து நம்ம வந்து விடுதலை வாங்கி ஆகணும். சுதந்திர போராட்டம் மாதிரி மக்கள் ஒண்ணு சேர்ந்து வந்து பணியாகணும். அதுக்கான முயற்சியை தொடர்ச்சியா நாங்க எடுப்போம்.
இப்போ பீகார்ல வந்து வாக்காளர் பட்டியல் திருத்தம் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய மோசடி பண்ணிட்டு இருக்காங்க. அக்டோபர் மாதம் அங்கே தேர்தல் நடக்க போகுது. இவனை என்ன பண்றானுங்க, இப்போ ஜூன் ஜூலைல உட்காந்துக்கிட்டு ஒட்டுமொத்தமா பீகார் பூரா நான் வந்து வாக்காளர் பட்டியலை சரி பார்க்குறோம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டிய வேலை இது.
எப்படி வந்து பதினஞ்சு நாள் இருபது நாள் பண்ண முடியும்? அதுலயும் பீகார்கார முக்கால்வாசி பேர் வந்து வெளியில வேலை தேடி போயிட்டான். இந்தியா பூரா வந்து டெல்லிக்கும் மும்பைக்கும் குஜராத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் வேலை தேடி போயிட்டான் பீகார்காரங்க, வேலை இல்லாதனால. இப்போ அவன் பூரா வந்து பதினஞ்சு நாளைக்குள்ள நீ வந்து எல்லாரும் வந்து நீ வந்து உன் வாக்காளர் பட்டியல உன் பேர் இருக்கா, அதுக்கான ரெக்கார்டை கொடு. அதுவும் ஆதாரம் எடுத்துக்க மாட்டானுங்களா ஆதாரமா? அதே மாதிரி பழைய ஓட்டு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த கார்டை எடுத்துக்க மாட்டானுங்களா? ரேஷன் கார்டை எடுத்துக்க மாட்டானுங்களா எவிடன்ஸா? இது இல்லாமல் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டை கொடு, இல்லை ஜாதி சர்டிஃபிகேட் கொடு, இல்லை பாஸ்போர்ட் கொடு இப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கானு. எந்த எத்தனை பேர்கிட்ட இருக்கும்? பீகார் மாதிரியான ஒரு கல்வி அறிவுல குறைந்த மாநிலம் அது. பொழப்பு தேடி நாடு பூரா சுத்திட்டு இருக்கானுங்க. இப்போ அப்படி ஒரு நெருக்கடி அந்த மக்களுக்கு கொடுத்து என்ன பண்றான், அவசர அவசரமா வந்து ரிவிஷன் பண்றேன், ஸ்பெஷல் ரிவிஷன் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு மாசமா அங்க போட்டு பெரிய பிரச்சனையா மாத்திட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா அவனுக்கு ஜெயிக்க வாய்ப்பே கிடையாது. இங்க வந்து இருபது வருஷமா பிஜேபி நிதிஷ்குமார் கூட்டணி ஆட்சி இருக்கு, நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர். அங்க வேலைவாய்ப்பும் கிடையாது, பொழப்பும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பூரா பேரும் வெளியில ஓடுறானுங்க. எப்படி ஓட்டு போடுவாங்க? மக்கள் வந்து அங்க ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு மனநிலை அதிகமா இருக்கு. அப்ப எப்படியாவது வந்து ஃப்ராட் பண்ணணும் இவனுங்க. பிஜேபிக்கு ஃப்ராட் பண்ணி நிதிஷ்குமாரையும் காலி பண்ணிட்டு பிஜேபி முதலமைச்சர் அங்க கொண்டு வரணும். இதுதான் அவனோட பிளான். அதுக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. அதுக்கு அங்க சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்கு. இப்ப நந்தினி குணம் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாங்க வந்தாங்க அங்க அவங்க பார்த்தோம், நம்ம எல்லாருமே பார்த்தோம். அந்த மக்கள் பூராமே வந்து நம்ம நம்ம முன் வச்ச அந்த கோரிக்கைகளுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. EVM காலி பண்ணணும், EVM இருக்கக்கூடாது, வாரா கடன்லாம் வசூல் பண்ணணும், அம்பானி அதானிக்கு எதுக்கு நீ அள்ளி கொடுக்குற, இருபது லட்சம் கோடி இருபத்தஞ்சு லட்சம் கோடி கடனை கொடுத்துட்டு வசூல் பண்ண மாட்டேன் நீ, அதெல்லாம் வசூல் பண்ணி அங்கங்க வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடு. பீகார் இளைஞரா பீகார்ல வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடு, எதுக்கு அவன் பொழப்பு தேடி நாடு பூரா போறான்? இப்படி இந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்கும் போது மிகப்பெரிய அளவுக்கு சப்போர்ட் அங்க இருந்துச்சு. அப்ப இந்த சூழ்நிலையில பிஜேபி அங்க எப்படி ஜெயிக்க முடியும்? ஜெயிக்க முடியாது. அப்ப அதுக்காக என்ன பண்றானுங்க, EVM பிரச்சனையை அங்க வந்து மக்கள் கிளப்புற ஆரம்பிச்சோம்னா இதை கிளப்பி விட்டாங்க. ஒரு பிரச்சனை பெரிய பெருசா ஒரு பிரச்சனை கிளப்புதுன்னா உடனே இன்னொரு பிரச்சனை கிளப்புற மாதிரி இதை கிளப்பி விட்டு நீ இவிஎம்ல ஓட்டாக போட மாட்டேன்னு சொல்ற, வாக்குச்சீட்டா நீ கேட்கிற, உனக்கு ஓட்டுரிமையை நாங்க காலி பண்ற மாதிரின்னு சொல்லி இப்படி இந்த ஃப்ராடு வேலை பார்த்து வச்சிருக்காங்க இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் வந்து. இப்ப இன்னைக்கு எதிர்கட்சி நினைச்சா மிகப்பெரிய கொந்தளிப்பு அது. பீகார்ல மட்டும் இல்ல, இந்தியா பூராமே மிகப்பெரிய கொந்தளிப்பா மாறி நிக்குது. அப்ப இப்ப எதிர்கட்சி நினைச்சா, இப்ப ராகுல் காந்தி நினைச்சா, காங்கிரஸ் கட்சி நினைச்சா, கம்யூனிஸ்ட் கட்சி, ஏதாவது ஒரு கட்சி நினைச்சாலே இப்படி வந்து டெல்லியில போராட்டம் நடத்துறானுங்களா, ஊழலுக்கு எதிராக போராட்டம், காங்கிரஸ் காங்கிரஸ் திமுக எதிர்கட்சிகள் பூரா ஊழல் பண்றாங்கன்னு சொல்லி அண்ணா அண்ணா ஹசாரே வச்சு ஒரு போராட்டம் பண்ணானுங்களே, அது மாதிரி ஒரு போராட்டத்தை டெல்லியில ராகுல் காந்தி நடத்த முடியாதா? இல்ல கம்யூனிஸ்ட் கட்சி நடத்த முடியாதா? யாருமே இல்லையா எதிர்கட்சியில பிஜேபிக்கு எதிராங்க? எல்லா பேரும் டெல்லியில தானே உட்காந்துட்டு இருக்கிறீங்க. ஏன் ஒரு டெல்லியில ஒரு ஜந்தர் மந்தர்ல ஒரு போராட்டத்தை நடத்தினா இந்தியா பூரா சப்போர்ட் பண்ணதுக்கு இந்தியா பூரா பெரிய எழுச்சி உருவாகும். ஏன்னா உண்மையான பிரச்சனை இது. ஓட்டுரிமை பறிபோகுதுன்றது வந்து கான்ஸ்டியூஷனே காலி பண்ற மாதிரி, பழைய கற்காலத்துக்கு கொண்டு போற மாதிரி அது. அப்ப இந்த இவ்வளவு பெரிய பிரச்சனையை முன்னுக்கு நிற்கும் போது சும்மா பேசுவானுங்க. இவனுங்க. எதிர்கட்சி என்ன பண்றானுங்கன்னா, மக்கள் கோபம் பெருசா வரும்போது பொங்கி வரும் மக்களுடைய கோபம். இந்த ப்ரெஷர் குக்கர்ல வாழ்வு வந்து இப்படி இந்த ப்ரெஷரை ரிலீஸ் பண்ற மாதிரி, அது இல்லைன்னா குக்கர் வெடிச்சிடும். அது மாதிரி வந்து இவனுங்க என்ன பண்றானுங்க, இந்த எதிர்கட்சி ராகுல் காந்தி மாதிரி ஆட்கள் என்ன பண்றாங்கன்னா வந்து அப்பப்போ அறிக்கை விடுறது, ஒரு இப்போ ட்விட்டர்ல ஒரு பதிவு போடுறது, கண்டிக்கிறோம், நாங்க ஆதாரம் வச்சிருக்கிறோம், ஆதாரம் வச்சிருக்கிறதால போராட வேண்டியது நீ ஃப்ராடு எப்படிலாம் பண்றாங்கன்னு ஆதாரம் வச்சிருக்கிறோம்னு பேட்டி கொடுக்குறாப்புல ராகுல் காந்தி. ஏன் அந்த ஆதாரத்தை வச்சு நீ போராட வேண்டியதானே? போராட மாட்டாங்க. ஏன்னா இவங்க போராட்ட ஆரம்பிச்சா நாடு பூரா கிளம்பிடும், மக்கள் பூரா, அவ்வளவு பிரச்சனை இருக்குங்க. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த மக்கள்ல இருந்து ஒரு எழுச்சி வந்துடக்கூடாது, ஒரு புரட்சியா மாறிடக்கூடாது அப்படின்றனால பிஜேபி ஆர்எஸ்எஸ் என்ன பண்றானுங்க, எதிர்கட்சிகளை யூஸ் பண்ணிக்கிறானுங்க, மக்களை வந்து கன்வின்ஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கிறானுங்க. இப்ப இப்ப இங்க மோடி வந்து போனாப்புல தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய போராட்டம் நடத்த வேண்டிய காலகட்டம் இது. கல்வி நிதி ஜீரோ, தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி கொடுக்க மாட்டானுங்களா? நீட்ல வந்து தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானம் போட்டா கூட அது குப்பையில போடுவானுங்களா? எட்டு லட்சம் கோடி பத்து லட்சம் கோடி இங்க தமிழ்நாட்டுல இருந்து வசூல் பண்ணிட்டு நான் வந்து அதுல பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் கூட திருப்பி தர மாட்டானுங்களா? கீழடியில வந்து நம்முடைய நாகரிகம் எவ்வளவு தொன்மையானதுன்னு சொல்லி அறிவியல் பூர்வமா ஆதாரபூர்வமா நிரூபிச்சாலும் அதை ஏத்துக்க மாட்டானுங்களா? வாக்காளர் பட்டியலே காலி பண்ணுவானுங்களா? ஓட்டு திருட்டு பண்ணுவானு. இவ்வளவு பிரச்சனை இருக்கு பிஜேபிக்கு எதிராக போராடுறதுக்கு, மோடிக்கு எதிராக போராடுறதுக்கு. ஆனா இங்க என்ன பண்றாங்க எதிர்கட்சிகள்? திமுக என்ன பண்ணுது? எல்லா பேருமே மோடி கூட மேலே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. பிசிகேல இருந்து எல்லாருமே மேலே உட்காந்துக்கிறாங்க, நார்மலைஸ் பண்றாங்க. பிஜேபி எதிர்ப்பு, பாசிஸ்ட் எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு நார்மலைஸ் பண்ற வேலையை எதிர்கட்சிகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப யாருக்காக வேலை பார்க்கறாங்க இவங்க? மக்களுக்காகவா? பிஜேபிக்கு எதிராவா? ஓட்டு மட்டும் பிஜேபிக்கு எதிராக வாங்கிக்கிறாங்க. ஆனா வேலை பார்க்கறது பூரா பாசிஸ்டுகள். ஏன்னா எல்லாமே ஆர்எஸ்எஸ் பிராமணர்கள் கட்டுப்பாட்டுல இருக்காங்க இவங்க. இதான் இன்னைக்கு இந்தியாவோட அரசியல் சூழ்நிலை. மக்கள் ஒரு மாற்றத்துக்கு தயாரா இருக்காங்க, இந்தியா புரட்சிக்கு தயாரா இருக்கு, பிரச்சனை இருக்கு, தீவிரமான பிரச்சனை இருக்கு, ஓட்டுரிமை இவிஎம்ன்ற பிரச்சனை இருக்கு. போராடுறதுக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு ஆள் இல்லை, ஒரு கட்சி இல்லை, ஒரு அமைப்பு இல்லை. இதுதான் பிரச்சனைங்க. அப்ப இந்த சூழ்நிலையில தான் நம்ம வேற வழி இல்லை. அப்ப இதுக்குன்னு ஒரு கட்சி உருவாக்கி தான் ஆகணும். எல்லாரும் போய் கேட்டோம், எல்லா கட்சிக்காரையும் கேட்டோம். கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் எத்தனை தடவை போய் கேட்கறது? காங்கிரஸ் கட்சியை ராகுல் காந்தி தேடி டெல்லிக்கு போனோம், சோனியா காந்தி வீட்டுக்கு போனோம், சத்தீஸ்கர் போனோம், எல்லா இடத்துக்கும் போனோம். இப்படி எல்லா கட்சிகளையும் தேடி தேடி போய் இதாண்டா பிரச்சனை, இதையா பிரச்சனை, இவிஎம்க்கு எதிராக போராடுங்க, பேசிஸ்ட வீழ்த்த வேண்டாமா கேட்கறதுக்கு தயாரா. எல்லாமே தெரியும், விவரம் தெரியாத ஆட்களா? எல்லாமே தெரியும், தெரிஞ்சுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இனிமேல் இவங்களை நம்பி பிரயோஜனம் கிடையாது. எல்லா கட்சிகளையும் அப்ரோச் பண்ணோம்.
வேற வழியே இல்லைன்ற பட்சத்துல தான் புதுசா ஒரு கட்சியை உருவாக்கணுன்ற முடிவை எடுத்தோம் போன டிசம்பர் மாதம். ஏன்னா எலெக்ஷன் ரூட்ல தான் வர்றான், எலெக்ஷன் ரூட்ல வந்தா சட்டை போடுறான், மக்கள் எனக்கு ஓட்டு போடுறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி தான் அவன் அதிகாரத்தை எடுத்துக்கிறான். அப்ப அந்த ரூட்ல தான் அவனை காலி பண்ண முடியும். அப்ப அதுக்கு தேர்தலை வந்து அவன் பண்ணக்கூடிய அந்த சூட்சுமம், அந்த சூழ்ச்சி, அந்த ஓட்டையை அடைக்கணும். அதுதான் EVM எதிர்ப்பு போராட்டமா அது மாறுது. அப்ப அந்த போராட்டத்தை நடத்துறதுக்குன்னு சொல்லி தான் ஒரு கட்சியை உருவாக்குறது முடிவு பண்ணி மக்களுக்காக போராடும் கட்சி அப்படின்ற கட்சியை இப்ப நம்ம உருவாக்கிட்டு இருக்கிறோம். மூவாயிரம் பேருக்கு மேல இப்ப இந்த கட்சியில இளையருக்கு முன் வந்திருக்கிறாங்க. இது வந்து இன்னும் பல்லாயிரமா பெருகணும். எந்த கட்சி யார் முன்னெடுத்தாலும் இன்னைக்கு இன்னைக்கு இந்தியாவோட சூழ்நிலையில ஒரு இப்படி ஒரு முயற்சி யார் முன்னெடுத்தாலும் மக்கள் இதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா சங்கிகளை தவிர எல்லாருமே இதுக்கு ஆதரவு. நாடு பூரா எல்லாம் நாடு பூரா பார்த்தாச்சு, பார்த்துட்டு சொல்றோம் நாங்க. நாடு பூரா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதமான மக்கள் இந்த முயற்சிக்கு ஆதரவு. அப்ப அவ்வளவு பெரிய மக்கள் ஆதரவு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை கையில் எடுத்து போராடுறதுக்கு ஒரு கட்சி வேணுன்றதுனால இந்த கட்சி உருவாக்கிட்டு இருக்கிறோம். இது கண்டிப்பா வளரும், நாடு பூரா வளரும். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் விழிப்புணர்வு உள்ளவங்க யோசிச்சு பாருங்க, வேற என்ன வழி இருக்குன்னு பாருங்க. இதை தவிர ஒரு ஆப்ஷன் கிடையாது. இதை சப்போர்ட் பண்ணி இங்க கொஞ்சம் இது மேல வந்துச்சுன்னா நாடு பூரா இது பரவிடும், பிஜேபி வீழ்த்தக்கூடிய ஒரு கட்சியா அது மாறும். அப்ப அந்த ஒரு குறிக்கோளோட தான் நம்ம இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ச்சியா களத்தை வீரர்கள் வேலை பார்க்கிறோம். அப்போ இந்த நாடகங்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பலோட சேர்ந்துக்கிட்டு எதிர்கட்சிகளும் நடத்தக்கூடிய அந்த நாடகங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு உண்மையான மாற்றம் வேணும், உண்மையான ஜனநாயகம் வேணும், ஒரு எதிர்காலத்துக்கான ஒரு சரியான திட்டமிடுதலோட நம்ம இந்த கட்சியை மக்களுக்காக போராடும் கட்சியை உருவாக்கிட்டு இருக்கிறோம். இந்த முயற்சிக்கு எல்லாரும் ஆதரவு தரணும்.